Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது என்ன கூட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சௌ சௌ பெங்களூர் கத்திரிக்கான்னு சொல்லுவாங்கல்ல, பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சாதத்தில் நெய் போட்டு இந்த கூட்டு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செஞ்சிடலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சௌச்சோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சௌச்சோ தோலெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாசிப்பருப்பு நான் ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஏன்னா அதுவே கொஞ்சம் தண்ணி இதுவாகி விட்டுக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. இதில் இந்த பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகாய் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி இது எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி இந்த விழுதாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப கூட்டு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம், நார்ச்சத்து, இரும்பு சத்து எல்லா இதுவும் இதில் சத்துக்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இதை இப்போ நல்லா வெந்துருச்சு இந்த கூட்டு. இதை இப்போ ஒரு அடுப்பில் சின்னதாக சிம்மில் வச்சுட்டு இப்போ அதை வந்து அரைச்சது அப்படியே இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு அதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இது தண்ணி கொஞ்சமாக அதில் ஊற்றி அந்த மிக்சி ஜாரில் அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும் போது எப்போவுமே நான் உப்பு சேர்க்கல, அதனால் இப்போ தான் சேர்த்துருக்கேன் உப்பு. இப்போது ஒரு தாளிப்பு பாத்திரலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலை சேருங்க. ஏன்னா கருவேப்பிலை போடும் போது எப்போவுமே கொஞ்சம் இதுவாகும். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அதில் அந்த கூட்டில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சௌச்சௌ பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு. இதில் எல்லா சத்துமே இருக்குது உங்களுக்கு. இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் எல்லாமே, வைட்டமின் சி எல்லா இதுவுமே இதில் இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.